இன்றைக்கு நீங்க ஓரளவு முன்னேற்றத்தை அடைஞ்சிருக்கலாம், அல்லது நீங்க கீழா இருக்கலாம். உங்களை பார்த்து கர்த்தர் வார்த்தை வருகிறது, உங்க குடும்பத்தை பார்த்து கர்த்தர் வார்த்தை வருகிறது. நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கலும் 1000 மடங்கு அதிகமாகும்படி உங்கள் தேவனாய கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஆதியாகமம் 9ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். பின்பு தேவன் நோவாவையும் அவன் குமாரரையும் ஆசீர்வதித்து, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள். இங்கே தேவன் நோவாவின் குடும்பத்தாரை ஆசீர்வதித்து ஒரு வார்த்தையை சொல்லுகிறார், நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள். அதே அதிகாரத்தில் நாம் 7ஆம் வசனத்தை வாசிப்போம் என்றால் அங்கே இதே வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் பேசுகிறாரு, நீங்கள் பலுகி பெருகி பூமியிலே திரளாய் வர்த்தித்து விருத்தியாகுங்கள் என்றார். இந்த வார்த்தையை நம்ம எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? பலுகி பெருகி, மனிதனை பார்த்த உடனே, ஒரு குடும்பத்தை பார்த்த உடனே கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, அந்த குடும்பம் பலுக வேண்டும் பெருக வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். நாம் ஆதாம் குடும்பத்தை பார்த்து கர்த்தர் அதான் சொன்னார். முதல் மனுஷனை உண்டாக்கின உடனே எழுதப்பட்டிருக்கிறது, பின்பு தேவன் அவர்களை நோக்கி, ஆதாம் ஏவாள் நோக்கி, அந்த குடும்பத்தாரை நோக்கி கர்த்தர் வார்த்தையை அனுப்புகிறார். நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி சகலத்தையும் கீழ்ப்படுத்தி ஆண்டுகொள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். ஆமென். அப்ப இன்றைக்கும் நான் சொல்லுகிறேன், 3 வசனத்தை நான் மேற்கோளிட்டு காண்பிச்சிருக்கிறேன். எல்லா இடங்களையுமே கர்த்தர் ஒரே வார்த்தையை சொல்லுகிறாரு. ஒரு குடும்பத்தை பார்த்து பேசுகிறாரு, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள். அப்ப நான் சொல்லுகிறேன், இன்றைக்கும் கர்த்தர் அப்படிதான் செய்ய சித்தமுள்ளாய் இருக்கிறார். நான் கர்த்தர், நான் மாறாதவர். அப்ப இன்றைக்கும் நம்முடைய குடும்பத்தை பார்த்து கர்த்தர் இதை தான் சொல்லுவார், நீங்க கர்த்தர் நம்ம குடும்பத்தை ஆசீர்வதித்து நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் என்று சொல்லுவார். ஆபிரகாம் குடும்பத்தை எடுத்துக்கொள்ளுங்க. ஆபிரகாமையும் பார்த்து கர்த்தர் தான் சொன்னார் இல்லையா? சந்திக்கிறாரு, சொல்றார், நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய், பூமியின் வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும். சில மொழிபெயர்ப்பு இப்படி வருது, பூமியில் எல்லா குடும்பங்களும் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும். அப்ப குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படுவது, அதாவது பழுகுவது, பெருகுவது, கனி கொடுப்பது கர்த்தருடைய மாறாத சித்தமாக இருக்கிறது. பிள்ளை இல்லாத அந்த ஆபிரகாமை கர்த்தர் தெரிந்து கொண்டு பிள்ளையை கொடுத்தார், ஈசாக்கை கொடுத்தார். ஈசாக்கு மூலமாக 2 குமாரர்கள் பிறந்தாங்க. அதில் யாக்கோபின் மூலமாக 12 கோத்திரத்தார் பிறந்தார்கள் இல்லையா? அவர்கள் மூலமாக லட்சக்கணக்கான ஜனங்கள் உண்டானார்கள்.
இப்போ அவர்களை பற்றி மோசே சொல்லும்போது, நீங்கள் வானத்து நட்சத்திரங்களை போல திரளாய் இருக்கிறீர்கள். பாருங்க, பிள்ளை இல்லாத அந்த ஆபிரகாமை தேவன் தெரிந்து கொண்டு அவர்களுக்கு கர்த்தர் என்ன பண்ணாரு? வானத்து நட்சத்திரங்களை போல சொன்னபடியே திரளான பிள்ளைகளை கொடுத்தார். பாருங்க, அந்த ஆபிரகாமின் சந்ததியை பார்த்து தான் மோசே சொல்றாரு, நீங்க இன்னைக்கு எப்படி இருக்கிறீங்க? வானத்து நட்சத்திரங்களை போல திரளாய் இருக்கிறீர்கள். அப்படி இருந்தா கூட அடுத்து திரும்ப இன்னொன்னு சொல்லுறாரு, நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு அதிகமாகும்படி உங்கள் தேவனாய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. மோசே சொல்லல, மோசே எப்படி சொல்றாரு பார்த்தீங்களா? நீங்க இப்போது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே, தேவனாய கர்த்தர் சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. அப்ப இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், இன்றைக்கு நீங்க ஓரளவு முன்னேற்றத்தை அடைஞ்சிருக்கலாம், அல்லது நீங்கள் கீழாக இருக்கலாம். உங்களை பார்த்து கர்த்தர் வார்த்தை வருகிறது, உங்கள் குடும்பத்தை பார்த்து கர்த்தர் வார்த்தை வருகிறது. நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கலும் 1000 மடங்கு அதிகமாகும்படி உங்கள் தேவனாய கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய ஆசீர்வாதம் வரும்போது நீங்கள் இருக்கிறத விட பெருகுவீர்கள். கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். உங்களுடைய உதாரணத்துக்கு நாம் எல்லா ரீதியிலும் பெருகு தேவனுடைய சித்தம். உதாரணத்துக்கு நாம் நம்முடைய இன்கம் எடுத்துக்கிடுவோம், நம்முடைய பண வரவு எடுத்துக்கொள்வோம். அதில் ஒரு 30 மடங்கு உயர்வு உண்டாகுமானால் யோசித்து பாருங்க. அதில் 60 மடங்கு, அதில் 100 மடங்கு. இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது நீங்கள் 1000 மடங்கு பெருகுவீர்கள். Praise the Lord. இன்னும் சொல்லப்போனால் வேதம் நமக்கு வாக்கு பண்ணுது அன்லிமிட்டெட் ஹார்வெஸ்ட், அளவில்லாமல் அறுவடைய வாக்கு பண்ணுகிறது. Praise the Lord. அப்போ நாம் பெருகுவது கர்த்தருடைய மாறாத சித்தமாக இருக்கிறது. நாம் இருந்த மாதிரி இருப்பது கர்த்தருக்கு மகிமை கிடையாது. நாம் எல்லா ரீதியிலும், நான் மறுபடியும் சொல்றேன், நம்ம எல்லா ரீதியிலும் இருக்கிறத விட பெருகுவது, 30 மடங்கு பெருகுவது, 60 மடங்கு பெருகுவது, 100 மடங்கு பெருகுவது, இருக்கிறத விட 1000 மடங்கு பெறுவது கர்த்தருடைய சித்தமாக இருக்கிறது. நீங்கள் எந்த நிலையில இருந்தாலும் சரி, நான் ஏற்கனவே கொஞ்சம் பெருகிட்டேன் பாஸ்டர், திரும்ப இப்பயும் பார்த்து கர்த்தர் சொல்றாரு, நீங்கள் இப்பொழுது இருக்கிறத பார்க்கலும் 1000 மடங்கு அதிகமாகும்படி உங்கள் தேவனாய கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.